90வது சங்கீதத்துல 90வது சங்கீதம் எழுதுனது யாரு? நான் இல்லையா? தாவீதா? அல்லேலூயா. அந்த சங்கீதத்தை எழுதுனது மோசே. ஆமென். அப்ப மோசே எழுதின சங்கீதத்துல அவர் எந்த சூழ்நிலையில எழுதினாருங்கிறது அது முக்கியம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. 90:10 ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியால் 80 வருஷம். அப்ப இந்த பலத்தின் மிகுதியால் 80 வருஷம்னா என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு காலையில அந்த வசனத்தை எடுத்த உடனே ஒரு கணக்கு கூட்டி பார்த்தேன். 80 வருஷம் ஒருவேளை நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னா 365 நாள் வருஷத்துக்கு வச்சு கூட்டினாலும் வாழக்கூடிய நாள் 29,600 நாட்கள். இவ்வளவு நாள் தான் வாழ முடியும். அதுல எனக்கு இன்னைக்கு 45 வயசு, ஏறக்குறைய 16,425 நாள் நான் வாழ்ந்தாச்சு. அப்ப இனி எனக்கு இருக்கிறது ஒரு 13,000. இது 80 வயசு வரை இருந்தா மட்டும்தான். 60 வயசுல போயிட்டோம்னா ஒருவேளை இந்த இடத்துல இருந்து வெளியே போறதுக்கு முன்ன ஒருவேளை போயிட்டேன்னு வைங்க, ஆண்டவர் தான் தீர்மானிக்கணும் திரும்ப அடுத்த சபைக்கு போகணுமா போகண்டாமா அப்படின்னு. அப்ப இருக்க டைம்ல என்ன செய்யணும்? ஆண்டவரை ஆராதிக்கணும். ஆராதிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? கற்றுக் கொடுக்கணும். எப்படி ஆராதிக்கணும், எப்படி இருக்கணும், சபைக்குள்ள எப்படி இருக்கணுங்கிறத கற்றுக் கொடுக்கணும் முதல்ல. அதுல 12வது வசனத்துல ஒரு விஷயத்தை அவன் சொல்றா பாருங்க, எங்கள் ஆயுசு நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தரணும். அல்லேலூயா. இவன் வந்து சாதாரணப்பட்ட இல்லை, நம்மள மாதிரி பரதேசி இல்லை. ஆமென். சொன்ன ஆள் யாரு? ஆமா, சாதாரண தர டிக்கெட் இல்ல. அவன் யார்? எகிப்து தேசத்துல இளவரசன். எப்படிப்பட்டவன்? ஒரு எகிப்து தேசத்துல இளவரசன். இவன் சொல்றான் 120வது வயசுல சொல்றான், என்னுடைய நாளை எண்ணும் அறிவை எனக்கு போதி. இன்னைக்கு நம்முடைய நாளை நம்ம எண்ணணும்னு எண்ணிட்டோம்னாலே நம்ம நல்லா வாழ்ந்துரும். ஒவ்வொரு நாளும் நம்ம கல்லறையை நோக்கி நடந்துகிட்டு இருக்கோம், ஸ்டெப்பு பை ஸ்டெப்பா கல்லறை பக்கத்துல போய்கிட்டு இருக்கோங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துட்டுனாலே என்ன செய்திரும்? இங்க பாவ பழக்கங்கள் எல்லாத்தையும் விட்டு என்ன செய்திருவோம்? போயிருவோம். இப்ப மோசே இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் சாதாரணப்பட்டவன் இல்லை. கையை நீட்டினா என்ன செய்யும்? கடலே பிரிஞ்சிடும். அப்படியே அவன் பேசினாலே தண்ணி அப்படியே பாறையிலிருந்து வரும். ஒரு கொம்பை வெட்டி உள்ள போட்டானாலே ஆமா மாறா எல்லாம் என்ன செய்திரும்? மதுரமாயிரும். இப்படிப்பட்ட ஆள் தான் சொல்றான், என்னுடைய ஆமா ஆயுசை எண்ணும் நாட்களை எனக்கு போது. எத்தனை பேர் சொல்றீங்க என்னுடைய ஆயுசு என்ன நாள் என்ன எண்ணணும் ஆண்டவரே, இனி நான் ஆண்டவருக்காக நேரம் என் இருக்கக்கூடிய நாட்கள் முழுசும் ஆண்டவருக்காக மட்டும்தான் வாழ்வேன் அப்படின்னு இன்னைக்கு ஒரு முடிவெடுத்தா உங்க தலைமுறைகளை, உங்க கோத்திரங்களை, உங்க சபையை ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர். ஹல்லேலூயா. ரீபானா ரபரபனா சந்தராதன வைட ராவண ரீவ ராவணகசி. ஹல்லேலூயா. இப்போ இவன் இந்த சங்கீதம் எழுதுற நேரத்துல இவனுக்கு வயசு வந்து 120, அண்ணனுக்கு வயசு 123. அண்ணன் யாரு? ஆரோனுக்கு வயசு 123. அப்போ டக்குன்னு தம்பி சொல்றான், அண்ணன் வா சாவ போவான்னு. எங்க போவான்? சாவ போவோம். இப்ப சபைக்கு வான்னு சொன்னாலே நம்ம வர மாட்டோம், அப்படிதானே? பாதி பேர் வருவோம், பாதி பேர் வர மாட்டோம். ஆனா பாருங்க, இவன் எப்படி சொல்றான், ஆமா, சாவ போவோம் அண்ணாவா, சாவ போவோம். அப்ப பாருங்க, சாவ போனோடனே ரெண்டு பேரும் ஓர் மலைக்கு போறாங்க. ரெண்டு பேர்ல ஒரு பையனையும் கூட கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் மேல நின்ன உடனேயே அண்ணா உன்ன ட்ரெஸ்ஸை கலத்து. என்னடா இது ட்ரெஸ்ஸை கலத்த சொல்றான் இவன். ட்ரெஸ்ஸை கலத்துன உடனே அவனுக்கு அவன் பார்த்தா மார்பதக்கம் போட்டிருக்கான், இடைக்கட்டை கட்டி இருக்கிறான், ஏபோத்து வச்சிருக்கான், குல்லா வச்சிருக்கான், எல்லாத்தையும் சேர்த்து நீ என்ன செய், கலத்து. அது எதுக்கு அப்படின்னு கேட்டா உன்னுடைய ஊழியத்தை உன் தலைமுறைக்கு கொடுக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்றீங்க, என்னுடைய ஊழியத்தை என் தலைமுறைக்கு நான் விட்டு வச்சுட்டு தான் போக போறேன். ஆமென். இங்க இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி ஜெபிக்கணுங்கிறத நான் கற்றுக் கொடுப்பேன், எப்படி வாழணுங்கிறத நான் கற்றுக் கொடுப்பேன், எப்படி ஊழியம் செய்கிறத கற்றுக் கொடுப்பேன்னு சொல்றவங்க மட்டும். இன்னைக்கு ஆண்டவர் தெளிவாக சொல்றார், சில பேருடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்துவேன். ஆமென். சில பேருடைய பிள்ளைகள் உயர போறாங்க, சில பிள்ளைகள் ராஜாக்களாக மாற போறாங்க. இந்த இடத்துல வசனத்தின் வல்லமை, ஆஸ்பத்திரியில கிடைக்கிற சுகத்தை விட வசனத்துல கிடைக்கக்கூடிய சில சுகங்கள் உண்டு. ஆமென். எத்தனை இடத்துல நாங்க பார்த்திருக்கோம், எந்த வேதனையோடு நீங்க வந்திருந்தாலும் சரி, ஆண்டவர் தெளிவாக சொல்ற சில வசனங்களின் மூலமாக உங்களை குணப்படுத்தி அனுப்ப போகிறார். அந்த வெளிப்படுத்தின 22:17 வாசிங்க பார்க்கலாம். இது வந்து 22வது அதிகாரம். இதாவது இந்த வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரே தீர்க்க தரிசன புஸ்தகம் எது? இந்த வெளிப்படுத்தின விசேஷம். இதுல வந்து இந்த வசனம் வாசித்த வசனத்துக்கு பிறகு இது கடைசி வசனம். இதுக்கு பிறகு மொத்தம் 4 வசனம் தான் இருக்கு. அது 4 வசனத்திலையும் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, பெரிய சாபம். என்னன்னா, எதையாவது இதுல கூட்டுனா புஸ்தகத்துல இருக்க வாதைகளை கூட்டுவேன். அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, எதையாவது எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலையும் பரிசுத்த நகரத்திலையும் புஸ்தகத்தில் எடுக்கணும் பேர் என்ன செய்வேன், எடுத்து மாத்துவேன். அதுக்கு போல அதுக்கு அடுத்த வசனத்தை பார்த்தாக்கி நான் சீக்கிரம் வருகிறேன். 21வது வசனம் ஒரு ஆசீர்வாதத்தோட முடிகிறது. அப்ப இவ்வளவு வசனம் தான் இருக்கு. இதுக்கு பிறகு மனித குலத்துக்கு எந்த வசனமும் அதுக்கு பிறகு வசனம் எல்லாம் பரலோகத்துக்கு போன பிறகு நமக்கு வசனம். அந்த கடைசி டைம்ல ஆண்டவர் ஒரு கடைசி ஒரு ஆர்டர் போடுகிறார். என்ன ஆர்டர் அப்படின்னு சொன்னா, ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். என்ன வா அப்படின்னு சொன்னா, வா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? சண்டைக்கு வாணி இல்ல, சந்தைக்கு வாணி இல்ல. அப்ப அது என்ன அர்த்தம்? கல்யாண வீட்டுக்கு வாணி இல்ல, கருமாதி வீட்டுக்கு வாணி இல்ல. எங்க வா? நீ பரலோகத்துக்கு வா. அப்ப அதுல போட்டிருக்கு, கேட்கிறவனும் வா என்பானாக. கேட்கிறவன் என்ன செய்யணும்? வா என்பானாக. அப்ப என்னன்னா, நம்ம மட்டும் கேட்கிறவங்க மட்டும் வான்னு வந்தா போதாது, நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் கூட்டிட்டு வரணும். அதுக்கு தான் அதை சொல்லியிருக்கு, கேட்கிறவனும் வா. நாம என்ன அப்படி இல்லை, இல்லை அப்படித்தானே? புருஷன் எழும்ப நேரம் எழும்ப இல்லையா நம்ம பார்க்க மாட்டோம். கட்டில இருந்து அவர் உறங்கிடப்ப நம்ம புறப்பட்டு என்ன செய்திருவோம்? சர்ச்சைக்கு வந்துருவோம். அப்படி இல்லை, பஸ்ஸை யாரும் என்ன செய்திருவோம்? டக்குனு அங்கே உன் வீட்டுக்காரர் வீட்டில் கிடக்கிட்டு நீ ஆட்டோ பிடிச்சி சர்ச்சைக்கு முதல்ல வந்து சேர்ந்துருன்னு இல்லை, புருஷனையும் கூட கூட்டிக்கிட்டு வா. அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் சொல்றாரு, வா. அதுல கீழே பார்த்தீங்கன்னா, வீட்டில் அடி உண்டாக்கிட்டு நீ தனியா வந்துரு. சிலவங்க அப்படி தான் வீட்டில் பயங்கர ஒருத்தர் அப்படி தான் கேட்டேன், நீங்க மட்டும் ஏன் சர்ச்சைக்கு போறீங்க, உங்க ஒய்ஃப் வர மாட்டாங்களா? அந்த பிசாசை யாரு கூட்டிட்டு போவா அப்படின்னு. அந்த பிசாசை யாரு கூட்டிட்டு போவா பிரதர்? அப்ப பாருங்க, இவர் அப்ப எங்க போறாரு? ஆமா, அது அங்க போட்டுட்டு இங்க வராரு. அப்ப அப்படி இல்லை, சும்மா அடி உண்டாக்கிட்டு அவளை வீட்டில் வச்சுட்டு நீ ஒத்தைக்கு சர்ச்சைக்கு வா அப்படின்னு சொல்லலை. என்னென்ன சொல்லியிருக்கு?
ஆமாம், கேட்கிறவன் அங்கே இருக்கவங்களெல்லாம் லேலுயா வா வான்னு சொன்னால் சும்மா சர்ச்சைக்கு வந்துட்டு போகிறதில்ல, ஆயத்தமாக வரணும். என்ன ஆயத்தம்? ஆயத்தம்னா தெரியுமா? யூதர்களுடைய நமக்கெல்லாம் விளக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க, அப்படிதானே? யூதர்களுடைய ஆலயத்தில் என்னது இருக்கும்? பழைய பாட்டில் போட்டிருக்கு, அது விளக்கு இருக்கும், அதில் 7 திரிகள் இருக்கும். அப்போ 7 திரிகளும் எரியணும் அப்படின்னு சொன்னால் சும்மா அப்போ கொண்டு வச்சுட்டு எப்படி கொத்து கொளுத்தி வச்சா என்ன செய்யாது? எரியாது. அது 15 நாளுக்கு முன்ன அதை அந்த ஒலிவ காயை எடுக்கணும். அது நல்ல உலக்கையில் வச்சு இடித்து என்ன செய்யணும்? அதை பிழிஞ்சு அதை சாறு எடுத்து 15 நாளைக்கு முன்னே அதை பக்குவப்படுத்தி அதில் எண்ணெய் எடுத்து 15 நாளைக்கு முன்னே கொண்டு ஊற்றி என்ன செய்யணும்? வச்சா தான் அது என்ன செய்யும்? எரியும். அப்போ சர்ச்சுக்கு வர்றது ஆயத்தம்னா 15 நாளைக்கு முன்னே. இன்னைக்கு சர்ச்சுக்கு வரணும்னா 15 நாளைக்கு முன்னே கெட்ட வார்த்தை பேசணுமா? அப்படிதானே? 15 நாளைக்கு முன்னே கெட்ட வார்த்தை பேசிட்டு அப்படி இல்லை. எப்படின்னா ஆயத்தமாக ஒரு ஆயத்தம் என்னது வேணும். அதனால தான் மத்தேயு தெளிவாக அதில் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு ஊமையை சொன்னார். பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவன் எப்படி இருக்கணும்? அந்த ஊமையை பார்த்தீங்கன்னா தெரியும். அது அதாவது லூக்கா சுவிசேஷத்தில் இது கொஞ்சம் டச் பண்ணி தான் விட்டுருக்கே தவிர அதுலேயும் ராஜா அப்படிங்கிற வார்த்தை அதில் சொல்லலை. அது ஒரு எஜமானுங்கன்னு சொல்லி ஒரு 4 வசனத்தில் இந்த சம்பவம் குறிக்கப்பட்டிருக்கு. ஆனால் தெளிவாக சொல்லப்பட்டது மத்தேயு சுவிசேஷத்தில் மட்டும்தான். அப்ப ராஜா என்ன செய்தாரு? தன்னுடைய மகனுக்கு திருமணம் இப்படி ஜூன் மாதம் 20ஆம் தேதி இந்த கல்யாண மண்டபத்தில், இதில் பக்கத்தில் எந்த மண்டபம் இருக்கு, அந்த மண்டபத்தில் வச்சு என்ன செய்ய போறேன்? ஒரு கல்யாணத்தை பண்ண போறேன். அதில் நீங்கள் என்ன செய்யணும்? எல்லாரும் ஆமாம் நீங்கள் வந்துடணும்னு சொன்னார். சொன்ன உடனே அங்கே ஒருத்தன் போன உடனே காடை வாங்கிட்டு சொன்னா, சாரி நான் என்ன 2 வாரத்துக்கு முன்னால் ஒரு சொத்து வாங்கியிருக்கேன், அதுக்கு தண்ணி பாய்ச்சிக்கு போகணும். அப்போ என்ன ஒருத்தன் கேட்டிருந்து, அப்போ நீ என்ன செய்வானே அவன்கிட்ட கொண்டு காடை கொடுத்தவன அவன் என்ன செய்தான்? நான் எனக்கு நகை கொஞ்சம் இருக்கு முத்தூட்டில் கொண்டு அடை வைக்க போகணும். அடுத்தது மூணாவது ஒருத்தன் கேட்டிருந்து, நான் இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் என் மனைவியை கூட்டிட்டு மலேசியாவுக்கு போகணும். எங்கே போகணும்? மலேசியாவுக்கு போகணும். அதனால ஒருத்தன் பொண்ணு காரியம், இன்னொருத்தன் மண்ணு காரியம், இன்னொருத்தன் பெண்ணு காரியம், இப்படி 3 வாரம் 3 காரியத்தை சொன்னான். சொன்னது மட்டும் இல்லை, அங்கே காடு கொடுக்க போன அழைப்பிதழ் கொடுக்க போனவனை பிடிச்சி கொலை செய்துட்டாங்க. என்ன செய்தாங்க? நாம இப்படி என்ன செய்வோம்? சர்ச்சைக்கு வாருங்கன்னு கூப்பிட போனால் நம்மளை பிடிச்சி நிறைய பேர் இப்போ கொன்று போடலான்னுட்டு அநேக பேர் காவல், அப்படித்தானே? இப்படி காடு கொடுக்க போனவங்களை இவனை என்ன செஞ்சுட்டாங்க? கொன்று போட்டுறாங்க. அப்போ இவங்க நினைப்பெல்லாம் என்ன அப்படின்னா, யூபியில் ஒரு 20 பேரை கொன்னுட்டாக்கி நம்ம கிறிஸ்தவன் என்ன செய்திரும்? அதோட அழிஞ்சு போயிடும். ஆந்திராவில் ஒரு 40 பேரை கொன்னுட்டாக்கி அழிஞ்சு போயிடும். அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 25 பேரை போனால் கொலை பண்ணிட்டாக்கி போயிடணும். ஆனால் அழகா ஒருத்தன் சொன்னான், இந்த கிறிஸ்தவனை நீ என்ன செய்யாத, நசுக்காத, அவன் மூட்டை பூச்சி மாதிரி, ஒருத்தன் செத்தான்னா என்ன செய்வான்? அடுத்தவன் எழும்பிடுவான். அப்ப நாம வந்து கொன்னு கொன்னு தான் தோத்துக்கிட்டு இருப்போம், அவங்க செத்து செத்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால என்ன செய்யக்கூடாது? கிறிஸ்தவனை என்ன செய்ய முடியாது, காடு கொண்டு போறவனை கொல்லுறதுக்குள்ள ஆளு, ஆமா கொல்லுக்கு நினைக்கிறவன் அடுத்த நாள் என்ன செய்வான்? அங்க வந்து சபைக்குள்ள இருப்பான். அப்படிப்பட்ட கர்த்தர் தான். ஒண்ணுமில்ல, இந்தோனேசியாவில் 2004 வருஷத்துல, அந்த நான் எல்லாம் சின்ன பையன், அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்டருக்கு தலையை, 2 பாஸ்டர்மார்க்க தலையை அப்படியே கழுத்தை அறுத்து எடுத்துட்டு ஒருத்தன் பைக்கில் முன்னே இருக்கிறான், பின்னால் ஒருத்தன் இருந்து இப்படி தூக்கி பிடிச்சிட்டு அப்படியே போட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லா இடத்துலையும் அனுப்பி விட்டுட்டாங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், எங்கே எல்லா இடமும் என்னது, இந்த 2 பாஸ்டருக்கு கையை தலையை மட்டும் தனியாக அறுத்து எடுத்து அப்படியே வச்சுட்டு. ஆனால் கொஞ்ச நாளைக்குள்ள கரெக்டாக 2 மாசத்துக்குள்ள சுனாமி வந்து உலகத்திலேயே 1,67,000 பேர் செத்தது எங்க தான்? இந்தோனேசியாவில். கர்த்தர் ஒன்று கண்ணை மூடிட்டு இருக்கக்கூடிய ஒடிசாவில் நடந்தது. ஒடிசாவில் என்ன செஞ்சாங்க? கிரசாம் ஸ்டெயின்னு சொல்லக்கூடியவரை அவங்க ரெண்டு பிள்ளைகளும் அதுல ஜீப்புக்குள்ள இருந்து என்ன செய்தாங்க, வேதத்தை தான் வாசிச்சுட்டு இருந்தாங்க. காரோட வச்சுட்டு என்ன செய்தாங்க, ஜீப்போட கொளுத்திட்டாங்க. கொளுத்தின பிறகு என்ன நடந்தது? ஆமா, சூப்பர் சைக்கிளோன் அப்படிதானே, வேற ஒரு புயல் வந்து 90,000 அதே இடத்துல தான் காலி. அப்ப ஆண்டவர் வந்து என்ன செய்ய மாட்டாரு கண்ணு. அதனால காடு கொடுக்க போகக்கூடிய வா பரலோக ராஜ்யத்துக்குன்னு அழைக்க போக கூட போறவனை வச்சு அடிக்கவன் எல்லாம் என்ன செய்வான், கடைசியில ஒண்ணுலே அழிஞ்சு போவான். இல்லைன்னா அவன் என்ன செய்வான், சபைக்கு வருவான். அப்போ பாருங்க, இவனை மூணு ஒருத்தனை என்ன, இப்ப நிறைய பேர்ட்ட காடு கொடுத்தாச்சு, ஒருத்தனை என்ன செய்யல, ஆமா வரல. வராத உடனே ராஜா சொன்னார், இல்லை இந்த ரோட்ல இருக்கவன், நம்ம தெருவில் இருக்கவன், சந்தையில இருக்கவன், இவனாலெல்லாம் பிடிச்சிட்டு என்ன செய்யணும், கொண்டு வாங்க அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் அப்படி ரோட்டில் இருந்த ஆட்கள் தான். இல்லையா, நாங்கள் பந்தயக்காரங்க கிடையாது, நாங்கள் எல்லாம் ரோட்லையும் சந்துலையும் வழிநடையிலையும் இருந்த ஆட்கள் தான். அப்போ எங்களெல்லாம் ஆண்டவர் என்ன செய்தாரு, கொண்டு இப்படி வந்தார். அப்போ இவங்களை என்ன செய்தாரு, கொண்டு வந்தார். அப்போ கொண்டு வரும்போது அங்கே இன்னொரு இவ்வளவத்தோட யார் முடிச்சிட்டா, லூக்கா வந்து முடிச்சிட்டார். ஆனால் இதுக்கு பிறகுதான் திரும்ப உள்ள சங்கதிகளை யார் சொல்ற, மத்தேயு திரும்ப சொல்றாரு. அங்கே என்னோட கல்யாணத்துக்கு போறாங்க. கல்யாணத்துக்கு போகும்போது கல்யாணத்துக்கு போறவன் அவ்வளோ பிச்சைக்காரன் தான், பிச்சைக்காரன் தானே, வெளியில ரோட்ல இருந்த கேசுகள், அப்போ தர டிக்கெட்டுகள். அப்போ இதுகளெல்லாம் உள்ள போகும்போது அதில் வாசல்ல இருந்த நின்னது ஆட்கள் எல்லாம் யார் அப்படின்னு கேட்டால் எஜமானின் ஆட்கள். அவங்க காவல் நிற்கிறாங்க. அப்போ எஜமானின் ஆட்கள் நிற்கிறாங்க. அங்கே உள்ள போன உடனேயே பாருங்க, கல்யாண வஸ்திரத்தை கொடுத்தாதான் என்ன செய்ய முடியும். ஆனா இந்த உள்ள போனவன் ஒருத்தன், இவன் இந்த இவ்வளவு காவலாளிகளையும் தாண்டி இவன் எப்படி உள்ள போனாங்கிறது யாருக்கும் தெரியாது. இவன் என்ன செஞ்சான், நல்ல வெள்ளை வெள்ளையும் போட்டுக்கிட்டு உள்ள போய் இருந்துட்டான். அப்ப இருந்துட்டான் அப்படின்னு சொன்னா அங்க இருந்து எஜமானுடைய கால் சத்தம் முதல்ல கேட்குது. அப்ப எஜமானுடைய இப்ப அது வரைக்கும் நம்ம எதோ வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உள்ள ஒரு இதோ இல்லாட்டாலும் மாற்றம் இல்லாட்டாலும் இருந்து என்ன செய்திடலாம், உள்ள சர்ச்சில் இருக்க பாஸ்டரை ஏமாத்திடலாம், அங்கிளை ஏமாத்திடலாம், ஆண்டியை ஏமாத்திடலாம், எல்லாரும் ஏமாத்திடலாம். ஆனால் ராஜா வந்தா ராஜாவுக்கு என்ன தெரியும்? ஆமா, ராஜா கொஞ்சம் லேட்டா தான் வந்தார். அப்ப லேட்டா ராஜா வராரு அப்படின்னு சொன்னா என்னதுனால அந்த இடம் காலி சேர்கள் நிறைய கிடந்தது. அந்த சேர்கள் நிரம்பணும்னு தான் ராஜா லேட்டா வருது. இன்னைக்கு இயேசு ஏன் லேட்டா வராரு? நிறைய பேர் சொல்லுவாங்க, வாராரு வாராருன்னு 2000 வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்களே, என்னைக்கு இயேசு வரார்? ஏன் இப்பமா நான் 1 2 சேர்கள் காலியா இருந்த சேரெல்லாம் நிறைஞ்சிட்டோம்னா இயேசு என்ன செய்வாரு, வந்துருவார். அப்போ ராஜா வருகிறார். அப்ப வந்த உடனேயே அவருக்கு கண்ணுக்கு இது தெரிஞ்சு போச்சு. அப்ப வேதாகமத்துல போட்டிருக்கு, அந்த ராஜாவுக்கு 7 கண்கள். எத்தனை கண்கள்? 7 கண்கள். 7 கண்கள்னு இப்படி இப்படி இங்கெல்லாம் ஒரு கண் வச்சுக்கிட்டு இருப்பார் போல இருக்கு இயேசு அப்படின்னு யாரும் அதெல்லாம் வேற, அந்த மாதிரி ஆளு கிடையாது. அந்த 7 கண்களும் கர்த்தருடைய 7 ஆவிகள்னு தான் வேதாகமம் சொல்லுது. ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, நீங்க தெய்வம் தெய்வம்னு சொல்றீங்க இல்லையா, எங்க தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம் அப்படின்னாரு. அப்ப நான் உடனே சொன்னேன், உங்க தெய்வம் நீ சொல்றது எந்த தெய்வம்னு கேட்டா ஒரு தெய்வத்தை சொன்னார். அப்ப நான் சொன்னேன், சரி உங்க தெய்வம் பெரிய தெய்வம் தான், அந்த தெய்வத்தை போல ஒரு குழந்தை உனக்கு பிறந்தனா அதை நீ வீட்டுக்குள்ள வச்சிருப்பியான்னு கேட்டேன். வசனங்கள்ல போட்டிருக்கோம், நீங்க பாக்குற சகரியா 4:10, சகரியா 3:4, வெளிப்படுத்துற 5:6, 7 கண்கள் போட்டிருக்கோம். இதை படிச்சுட்டு விடுறதுன்னு இயேசுக்கு 7 கண்கள் அங்கங்க இருக்கும் போல யாரும் என்ன செய்யக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. அதனால தான் அந்த விஷயத்தை நான் சொல்றேன். ராஜா வந்த உடனே கேட்டார், சிநேகிதனே நீ எப்படிடா உள்ள வந்தா? கல்யாண வசனம் இல்லாம நீ எப்படி உள்ள வந்தா அப்படின்னு சொன்னா இவனுக்கு கண்ணெல்லாம் என்ன போச்சு? கண்ணெல்லாம் தள்ளி போயிட்டு. இன்னைக்கு கர்த்தருக்கு முன்னால சில பேருடைய கண்கள் எல்லாம் தள்ளக்கூடிய நாட்கள் உண்டு. அதை நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு யோசிக்கணும். அப்ப பாருங்க, கண்கள் என்ன செய்யுது? அப்படி தள்ளி போய் நிக்கிறான். பிடிச்சி அவர் ராஜா என்ன சொன்னார்? இவனை பிடிச்சு கொண்டு போய் ஆமா அப்படி தள்ள சொன்னார். அதனாலதான் என்ன சொல்றேன்னா, நம்ம சர்ச்சுக்கு வர்றது இல்ல, வெள்ளை ட்ரெஸ் போடுறது மட்டும் இல்ல, உள்ள என்ன செய்யணும்? போட்டிருக்க வஸ்திரம் என்ன செய்யணும்? சரியா இருக்கணும்னு வேதாகமம் சொல்லுது. வஸ்திரத்தை பற்றி மட்டும் ஒரு 5 நிமிஷம் கூட பேசி என்ன செய்யலாம், நம்ம விஷயத்தை நம்ம முடிச்சிடலாம்னு ஆசைப்படுறேன். இப்ப வஸ்திரம்னு சொல்லும்போது 2 விதமான வஸ்திரங்கள் உண்டு. என்ன வஸ்திரம்? 2 விதமான வஸ்திரங்களை நம்ம வேதாகமம் சொல்லுது. ஒண்ணு மேல் வஸ்திரம், இன்னொன்னு அடி வஸ்திரம். அப்ப யாத்திராகமம் 28:40 41 வாசிங்க. அல்லேலூயா. அங்க ஒரு வஸ்திரம் சொல்லியிருக்கு. அது என்னதெல்லாம் சொன்னா சிம்பிளா சொல்றேன். ஏபோத்து இருக்கும் அந்த வஸ்திரத்துல, மார்பதக்கம் இருக்கும், இடைக்கச்சை இருக்கும், குல்லா இருக்கும், நிலை எங்கே இருக்கும், இதெல்லாம் போட்டிருக்கணும். இது அந்த வஸ்திரம் வந்து வெளியே பார்க்கறதுக்கு என்ன செய்யும்? தெரியும். தெரியுமா தெரியாதா? ஒரு வஸ்திரம் நம்ம இன்னைக்கு பட்டு சாரி கட்டிட்டு இருக்கோம்னா வெளியே இருக்க பார்க்கவங்களுக்கு இது தெரியும். அதுபோல அந்த ஆரோன் உடுத்திட்டு வரக்கூடிய துணிகள் என்ன செய்யும்? மற்ற மக்களுக்கு தெரியும். இப்போ ஒரு குருடன் அங்கேருந்து வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா இவனுக்கு என்ன செய்யணும்? ஏன்னா ஆசாரியன் வரும்போது ஒரு ஜனம் கூட குறுக்க என்ன செய்யக்கூடாது? நிற்க கூடாது. எல்லாரும் என்ன செய்யணும்? ஒதுங்கி போயிடணும். அப்போ ஒரு குருடன் வரான், குருடனுக்கு கண்ணுக்கு இவன் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் தெரியாது. அப்ப என்ன செய்வாங்கன்னா அவங்க ஒரு உடையில என்ன செய்யும்? ஒரு மணி தொங்க விட்டுருக்க. அப்ப மணி அடிச்சுக்கிட்டே வரும். அப்ப அவனுக்கு தெரியும், கண்ணு குருடனா இருந்தாலும் இல்லை வரக்கூடிய ஆள் யாரு? ஆசாரியன். நம்ம என்ன செய்யணும்? ஒதுங்கி நிற்கணும். ஆனா ஒருவேளை அவனுக்கு ஒருத்தனுக்கு குருடு, கண்ணும் தெரியாது, செவியும் கேட்காதுன்னு வைங்க. அவனுக்கு அப்ப தெரியுமா? இப்ப செவியும் கேட்காது, மணி அடிச்சாலும் கேட்காது. இவனுக்கு ட்ரெஸ் அவனால கண்ணால காண முடியாது. அப்போ அவன் வந்துகிட்டு இருக்கிறான், ஆரோன் வந்துட்டு இருக்கிறான். அப்போ அதுங்க என்ன பட்டிருக்கோம்னா தலையில என்ன செய்திருக்கோம்? எண்ணெய், அபிஷேக எண்ணெய். இந்த அபிஷேக எண்ணெய் ஒழுகிறதுக்கு ஸ்மெல் யாருக்கு தெரியும்? இந்த குருடனும் செவிடனுமா இருந்தாலும் அவனுக்கு தெரியும். அவன் அதை அந்த ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு என்ன செய்திருவான்? அவன் ஒதுங்கி போயிடுவான். அப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேல் வஸ்திரம், ஆரோனுக்கு மேல் வஸ்திரம் எல்லாருக்கும் கண்ணுக்கும் தெரியும்படி இன்னைக்கு அநேக சபைகள்ல மேல் வஸ்திரம் எல்லா இடமே உண்டு. என்னன்னா அல்லேலூயா உண்டு, நல்ல மேள தாளங்கள் உண்டு, அல்லேலூயா நல்ல சென்று தான் அடிச்சுட்டு வருவாங்க, அப்படித்தான் நறுமணம் உண்டு. இப்படிப்பட்ட எல்லா காரியங்களும் எங்க உண்டு? இப்போ எல்லா நிறைய அநேக சபைகள்ல, நம்ம உங்க சபையை சொல்லல, அநேக இடங்கள்ல நம்ம போகிறத நம்ம பார்க்குறோம், எல்லாமே உண்டு. ஆனால் அடிவஸ்திரம்னு வேதாகமம் என்னன்னு சொல்லுது. அடிவஸ்திரம் அப்படின்னு சொன்னா என்னதுன்னா நம்முடைய பர்சனல் லைஃப், நம்ம பர்சனல் லைஃப், நம்ம சீக்ரெட் லைஃப், நம்ம ஃபேமிலி லைஃப், நம்ம குடும்பத்துக்குள்ள எப்படி இருக்கும், அதுதான் என்னது அடிவஸ்திரம். குடும்பத்துல வீட்டில் அடியை உண்டாக்கிக்கிட்டு இங்க வந்து சர்ச்சில் இருந்தா என்னது இல்லை, ஒரு அபிஷேகமும் கிடைக்காது. இப்ப காலையில பல்லு தேய்க்காம அண்ணன் தம்பியை கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு கேஸ் கொடுக்க போறவனுக்கு அபிஷேகம் வருமா? வராது. அவன் என்னது அடி வஸ்திரம் போடாத, மேல் வஸ்திரம் போட்டிருக்கான். ஆனா அடி வஸ்திரம் ஆமா கொண்டு கேஸை கொடுத்துட்டு பல்லம் தேய்ச்சோம்னா சர்ச்சைக்கும் வந்துருவான். மேல் வஸ்திரம்ங்கிறது என்ன செய்யும்? எல்லாருக்கும் தெரியும். ஆனா அடி வஸ்திரம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியாது. 3 பேருக்கு தான் தெரியும். யாருக்கெல்லாம் தெரியும்? ஒண்ணு போட்டிருக்க எனக்கு தெரியும், நான் போட்டிருக்கிறேன் உள்ள பனியம் போட்டிருக்கேன், நானே எனக்கு தான் தெரியும். அதுபோல தேவனுக்கு தெரியும். அடிவஸ்திரம் போட்டுக்கிட்டு தான் சர்ச்சுக்கு வரானா, ஃபேமிலி லைஃப்ல கரெக்டாக இருந்துட்டு தான் சர்ச்சுக்கு வரானா, இல்லை சும்மா படம் காட்டு ஃபிலிம் காட்டுறதுக்கு வரானா அங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். மூணாவது பிசாசுக்கும் தெரியும், இவன் அடிவஸ்திரம் போட்டு வர குரூப்பா இல்லைன்னா சிலதெல்லாம் சர்ச்சில் இருந்து ஆடும் பயங்கர. நம்ம நினைப்போம் அந்நிய பாஷையில், அங்கே பிசாசுல தான் ஆடும். அது நிறைய பேர் தெரியும். ஆமாம், பிசாசுல இருந்து பயங்கரமான ஆட்டம் ஆடும். ஆனால் நாம நினைக்கிறது என்னன்னா அபிஷேகத்தில் இது ஆடுது போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். அப்போ இப்படி பார்த்தா அப்போ அடிவஸ்திரம், அந்த ஆசாரியம் போட்டுக்கிற மேல் வஸ்திரம் எல்லாருக்கும் தெரியும், அடிவஸ்திரம் என்ன செய்யாது? தெரியாது. அப்போ என்ன செய்யணும்னா முதல்ல ஆசாரியனானவன் என்ன செய்யணும்? அடிவஸ்திரத்தை போட்டுக்கிட்டு தான் மேல் வஸ்திரத்தை போடணும். இல்லைன்னா இப்போ நான் வந்து சட்டை போட்டிருக்கேன், சட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே பனியனை போட்டாக்கி போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா நீங்கள் என்ன எந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு சாப்பியும் பிரசங்கம் பண்ண முடியல. நான் வாரேன் இப்போ இங்கே வரும்போது இந்த சட்டை போட்டிருக்கிறேன், இதுக்கு மேலே ஒரு பனியனை தூக்கி போட்டுக்கிட்டு அப்படி உள் பனியனை தூக்கி போட்டுக்கிட்டு இப்படி வரேன். அப்போ இவன் லூசு போல இருக்குன்னு பிடிச்சி முதல்ல ஆம்புலன்ஸ்ல ஏற்றி. அப்போ வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அடிவஸ்திரத்தை முதல்ல உள்ள போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே சட்டையை போட்டுக்கிட்டு ஜெயக்குமார் இங்கே பிரசங்கம் பண்ண வந்தான்னா இவன் கரெக்ட், இவன் எங்கேயோ நிறைய சர்ச்சில் பிரசங்கம் பண்ற ஆளு அப்படிங்கிறது தெரியும். அதனால அடிவஸ்திரத்தை என்ன செய்யணும்? முதல்ல போடணும். அப்ப அடிவஸ்திரம் போடாம ஒருத்தன் போனான், படிச்சு வாசிருக்கீங்களா? பைபிள்ல ஒருத்தன் அடிவஸ்திரம் போடாம போனவனுக்கு நிலைமை தெரியுமா? இவன் யாருக்கு பின்னால போனான் அப்படின்னு சொன்னா இயேசுவுக்கு பின்னாலே போயிட்டான். அடிவஸ்திரம் போடாம. இப்ப பஞ்சாயத்து பிரசிடண்ட்டுக்கு பின்னால போனா பிரச்சனை இல்லை. இப்ப ஜெயக்குமார் வரான், ஜெயக்குமாருக்கு பின்னால ஒருத்தன் அடிவஸ்திரம் போடாம வந்தான்னா பிரச்சனை இல்லை. இல்ல ஒருவேளை பாத்தீங்கன்னா சர்ச்சை பாஸ்டருக்கு பின்னால வந்தா கூட அவருக்கு தெரியாது இவன் அடிவஸ்திரம் போடாம வந்திருக்கிறான் அப்படி. ஆனா இயேசுக்கு கூட என்ன செய்துட்டான்? வஸ்திரம் போடாம போயிட்டான். ஆனா அவனுக்கு நிலைமை என்ன ஆனது அப்படிங்கிறத மார்க் 14:51 52 வாசிக்க பார்க்கலாம். 51 52 என்ன செய்தானா? அடிவஸ்திரம் போடாதவன் நிர்வாணமாக ஓடி போனான். இயேசு கிட்ட வீட்டுக்குள்ள உள்ள சரியான அடிவஸ்திரத்தை போடாமல் நீ உள்ள வந்தாக்கி சில சமயத்தில் நிர்வாணமாக ஓடி போக வேண்டியது வரும். அதனாலதான் ஆதாம் போய் மரத்துக்கு பின்னால் ஒளிச்சான். ஆண்டவர் வந்த உடனே என்னது அவர் ஆண்டவர் கேட்டாரு, ஏன்டா ஒளிச்சிருக்க? எனக்கு வஸ்திரம் இல்லை ஆண்டவரே. வஸ்திரம் என்னது இல்லை? வஸ்திரம். உன் வஸ்திரத்தை என்ன செய்யணும்? ஆமா, அதை வெளிப்படுத்தின விசேஷம். அந்த வசனத்தை வாசிக்க முடிச்சிடும். வெளிப்படுத்தின 16:15 என்ன சொல்லுது பாருங்க. எப்படி நிர்வாணம் காணாதபடிக்கு வஸ்திரங்களை இல்லைன்னா என்ன வஸ்திரம்? தன்னுடைய பரிசுத்தத்தை காத்துக் கொள்கிறவனுக்கு மட்டும்தான் என்னது பரலோக ராஜ்யத்துல இடம் உண்டு. இல்லாம சும்மா சத்தம் போடுறவனுக்கு என்னது இல்லை, இடம் இல்லை அப்படிங்கிறத தேவன் தெளிவா சொல்றார். என்ன பாத்தீங்கன்னா கபட பக்தி. கபட பக்தினா என்ன பாருங்க, கொக்கு கொக்கு இருக்குல்ல, கொக்கு பார்த்துருக்கீங்களா? கொக்கு போய் என்ன செய்யும்? அப்படியே அந்த ஆத்தங்கரையில போய் குளத்தங்கரையில போய் அப்படி இருக்கும். அப்ப மீன் நினைக்கும் கொக்கக்கா நல்ல உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கா போலுக்கு, அப்படிதானே? உபவாசம் போட்டு கொக்கக்கா என்ன செய்யா? ஜெபம் பண்ணிட்டு இருக்கா போலுக்கிட்டு தலையை மெதுவா எத்தி பார்க்கும். ஒரே கொத்தல கொத்தி தூக்கிறோம். உபவாசம் இருக்கிறது யாரு? கொக்கக்கா என்னைக்காவது உபவாசம் இருப்பாளா? இருக்க மாட்டா. அப்ப என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா அந்த கபட புத்தியோட வந்து உள்ள இருக்கிறத கொத்தி எடுக்கிறது. ஆமென். இதெல்லாம் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ உள்ள ஆடையை சரியாக, உள் வஸ்திரத்தை சரியாக அணிந்து ஆலயத்துக்கு தெளிவாக வரணும். அப்படி அணிந்து வரவங்களுக்கு, உள் வஸ்திரத்தை அணிந்து வரவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதை ஒன்னையும் வாசிருங்க. வெளிப்படுத்தினால் 3:4 என்ன செய்வாங்க? வெண் வஸ்திரத்தை தரித்து ஆம், அந்த உள் வஸ்திரத்தை சரியாக அணிந்து கொண்டு சபைக்கு வந்து பரிசுத்தவான்களாக மாறக்கூடிய சர்வ சபை என்ன செய்யும்? அப்படியே என்னோடு நடப்பார்கள் சொல்றாரு. சும்மா பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு பின்னால நடப்பார்கள் இல்ல, தேவ தூதர்கள் பின்னால நடப்பாங்கன்னு இல்ல. ஆண்டவர் தெளிவாக சொல்றார், என்னோடு கூட நடப்பார்கள். நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, இங்க இருக்க சில பேருடைய பிள்ளைகள் அல்லேலூயா ஆண்டவருக்கு பின்னால ஆண்டவருடைய கூட நடக்க போகிறாங்கிறத ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். ரபரபரம் சந்தராதன வைட ராவண ரீப ராவண கேசி. அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.